Hello friends, welcome to Roja Poonthottam. இன்றைக்கி சேனலில் ரோஜா பூக்கள் அதிகமாக பூக்கிறதுக்கு நம்ம என்ன ஸ்டெப் ஃபாலோ பண்ணணும் அதை பற்றி தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி நிறைய பூக்கள் பூத்துருக்கு, அதை பார்த்துட்டு போகலாம். ஸோ ரொம்ப நாள் ஆயிடுச்சு இந்த மாதிரி ஃபுல்லாக பூக்கள்லாம் உங்களுக்கு காமிச்சு. டிசம்பர் பூ தினமும் ஒரு ஆறு பூ ஏழு பூ அந்த அளவுக்கு பூக்குது. ஸோ ரெண்டு கிளை இருந்தது, அது ரெண்டுத்துலேயுமே நிறைய பூக்கள் பூத்துட்ருக்கு. இன்றைக்கி பாருங்கள் நிறைய பூ. அப்புறம் பன்னீர் ரோஸ்லேயும் நல்லா மொட்டு நிறைய வந்திருக்கு, நிறைய பூக்கள் பூத்துட்ருக்கு. ஸோ உங்கள் செடிகளையும் இந்த மாதிரி பூக்கள் பூக்கணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிளான ஒரு ஸ்டெப் இருக்குது. அதை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இதே மாதிரி கொத்து கொத்தாக பூக்கள் பூக்கும். இது வந்து காஷ்மீர் ரோஸ். காஷ்மீர் ரோஸில் ஒரு பத்து பூ இருக்குது. பெங்களூர் ரோஸ் தான் இதுவும் பாருங்கள், ஒரு அஞ்சு மொட்டு இருக்குது. இதில் மூணு பூ பூத்துருக்கு. ஸோ இது வந்து நேரில் பார்க்கும்போது ஒரு ஃபேண்டா கலர், நல்ல ஒரு டார்க்கான ஆரஞ்சு கலர். அதுக்கப்புறம் இது மினியேச்சர் வெரைட்டி, இது வந்து பர்பிள் கலர். அப்புறம் இதுவும் மினியேச்சர் தான், இதுவும் ஒரு ஃபேண்டா கலர் தான். ஸோ எல்லா செடிகள்லையும் நிறைய பூக்கள். ஸோ இதுக்கு வந்து ஃபாலோ பண்ணுற ஸ்டெப் வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஸ்டெப் தான். இப்போ வந்து மழை பெஞ்சது இல்லையா, ஸோ அதுக்கப்புறமா எல்லா செடிகளும் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா ப்ரூன் பண்ணிவிட்டேன். அதாவது கொஞ்சம் பெரிய செடிகளுக்கு சாஃப்ட் ப்ரூனிங் பண்ணேன், ரொம்ப பெரிய செடிக்கு ஹார்ட் ப்ரூனிங் பண்ணேன். இதெல்லாம் செவன் டேஸ் ரோஸ், அஞ்சு மொட்டுக்கிட்ட இருக்குது. அந்த ப்ரூனிங் பண்ணதுக்கப்புறமா உரம் கொடுத்ததுக்கப்புறமா வந்த தளிர்கள் தான் இது, மொட்டுக்கள் தான் இது. அப்புறம் இந்த செடியும் நான் காமிச்சிருப்பேன். இது வந்து ஃபுல்லாகவே ஹாட் ப்ரூன்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே வெட்டி விட்டேன். இதில் இப்போது பத்து மொட்டு இருக்குது இந்த செடியில். இது வந்து அவ்வளோவா பூக்கள் வந்து வரவே வராது. இந்த செடியிலே இவ்வளோ பூக்கள்னு பார்த்துக்கோங்க. ஹைப்ரிட் பன்னீர் ரோஸ் எப்போவுமே ஒரு பூ ரெண்டு பூ தான் வரும். ஸோ அது வளர்க்குறவங்களுக்கு தெரியும். பட் நான் ஹாட் ப்ரூனிங் பண்ணதுக்கப்புறம் எனக்கு நிறையா மொட்டுக்கள் அதில். அதுக்கப்புறம் எலி தொல்லை கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால என்னால் வந்து நிறைய ஆர்கானிக் உரம்லாம் போட முடியல. இந்த வெஜிடபிள் வேஸ்ட்டெல்லாம் அரைச்சிலாம் போட முடியல. ஏன்னா எலி எல்லாத்தையுமே இந்த மாதிரி மண்ணை தோண்டி போடுது. மாதிரி இந்த கிளைமேட் ஒரு காரணம் எல்லா செடிகள்லையும் தளிர் வந்து பூக்கள் பூக்கிறதுக்கு. அதனால் இந்த கிளைமேட்டை யூஸ் பண்ணி நான் சொல்கிற ஸ்டெப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதை வந்து நீங்கள் வெயில் காலத்தில் நீங்கள் பண்ண வேணாம். அதிகமாக வெயில் இருக்கும்போது நம்ம செடியெல்லாம் கட் பண்ணக்கூடாது. கட் பண்ணோம் அப்படின்னா அந்த செடி வந்து கருகிரும் வெயில் காலத்தில். ஸோ அந்த டைம் வந்து இலையை மட்டும் தான் ரிமூவ் பண்ணணும். ஸோ ஒரு ஒரு கிளைமேட்டுக்கு ஒரு ஒரு மாதிரி ஸ்டெப் நம்ம வச்சுக்கணும். எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி பண்ணக்கூடாது. இப்போ நான் பண்ணுறது வந்து இந்த ரோஜா செடிக்கு தான். இது வந்து குட்டியாக பூக்கிற மினியேச்சர் வெரைட்டி தான். ஸோ இது கிளைமேட் நல்லா இருந்தோன்னா நல்லா பெருசாக பூக்குது. இதில் வந்து சைடில் உள்ள இலைகள் எல்லாமே கொட்டிருச்சு. ஏன்னா மஞ்சள் வச்சுருந்தேன் இதில்.
மஞ்சள்லாம் எடுத்ததுக்கப்புறமா இப்போ இந்த செடியை ரீபாட் பண்ணேன். திருப்பி ரீபாட் பண்ணிவிட்டு இலைகள் எல்லாமே கொட்டிருச்சு. இப்போ புதுசாக தளிர் வர ஸ்டார்ட் ஆகுது. இந்த டைமில் நம்ம செடியை என்ன பண்ண போகிறோம், ப்ரூன் பண்ண போகிறோம். ஏன்னா ஒரு பூ தான் இருக்குது, இதுக்குள்ளே நிறைய பூக்கள் வர்றதுக்கு. ஸோ ப்ரூன் பண்ணுறதுக்கு முன்னாடி சாஃப்ட் ஃபங்கிசைடு கண்டிப்பாக நம்ம வச்சுக்கணும். எல்லா ரோஜா செடி வளர்க்குறவங்களும் சாஃப்ட் ஃபங்கிசைடு வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு கிளை கட் பண்ணோம் அப்படின்னா டைபேக் வந்துடும். அதனால் இந்த சாஃப்ட் வச்சிங்க அப்படின்னா டைபேக் வராது, செடி வந்து சேஃபாக இருக்கும். ஸோ இதை எப்படி போடணும் அப்படின்னா, இந்த மாதிரி ஏதாவது ஒரு வேஸ்ட்டான மூடி எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக இந்த சாஃப்ட் ஃபங்கிசைடை போடுங்க. போட்டுட்டு தண்ணியும் கம்மியாக ஊற்றணும். நல்லா ஒரு திக்கான பேஸ்ட் பதத்துக்கு தான் நம்ம எடுத்துக்கணும். ரொம்ப தண்ணியெல்லாம் எடுக்கக்கூடாது. ரெண்டு சொட்டு அந்த அளவுக்கு தான் போடணும். அந்த மாதிரி மூடி வச்சிடணும் அதை. இப்போ நான் ஹேர்பின் வச்சு சீல் பண்ண மாதிரி மூடி வச்சுருங்க. அது வந்து கெமிக்கல் தானே, அதனால் அது மூடி வச்சுருங்க. அப்போ தான் நமக்கு அடுத்த தடவை யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்க எவ்வளோ திக்காக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த கையில் எடுத்தோன்னா இந்த மாதிரி தான் இருக்கணும், ஒழுகக்கூடாது. இந்த பதத்துக்கு எடுத்துகிட்டு நம்ம கட் பண்ணுற இடத்துல வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு அதை ரெடி பண்ணிக்கிட்டேன் சாப்பிங்க சார். அது மாதிரி எப்படி கட் பண்ணணும்னா, இந்த மாதிரி சின்ன சின்ன மெலிசாக போகிற குச்சி எதுவுமே வேண்டாம் நமக்கு. நமக்கு வந்து நல்ல ஆரோக்கியமான ஸ்டெம் இருந்தால் தான் நிறைய மொட்டுகள் வரும். ஸோ அதனால் நல்லா கொஞ்சம் தடியான ஸ்டெம் மட்டும் வச்சுட்டு இந்த மெல்லிய குச்சி இருக்கிற எல்லா கிளையும் நான் வந்து கட் பண்ண போகிறேன். ஸோ ஓரளவுக்கு வந்து இது ஹாட் ப்ரூனிங் அப்படின்னு சொல்லலாம். அது மாதிரி நான் ஹாட் ப்ரூனிங் பண்ணுறது பண்ணுறேன்னு வைங்களேன். இப்போ வந்து வெயில் அடிக்குது, நான் வந்து பெரிய செடிக்கு கீழே வச்சு தான் நான் அந்த செடிக்கு நான் கட் பண்ணுறேன். நீங்கள் வந்து டேரெக்டாக வெயிலில் வச்சிடாதீங்க. அந்த மாதிரி நல்லா கொஞ்சம் கீழே இறக்கி கட் பண்ணும்போது டேரெக்டான சன்லைட்டில் வைக்காதீங்க. செடியெலாம் கொஞ்சம் தளிர்லாம் வந்ததுக்கப்புறமா ஒரு பதினஞ்சு நாள் கழித்து நல்லா தளிர் வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் வெயிலில் தூக்கி வைங்க. இந்த ஒரு ஸ்டெப்பும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கணும். இப்போ கட் பண்ண இடத்துல இந்த மாதிரி வச்சிடணும், அவ்வளோதான். ஸோ இந்த செடிகள் வந்து நமக்கு டைபேக் ஆகாமல் சேஃபாக தடுக்கும். பாருங்கள் எவ்வளோ மெல்லிய குச்சி இருந்தது, அது எல்லாமே நான் கட் பண்ணிட்டேன். ஓரளவுக்கு நல்ல பெரிய திக்கான ஸ்டெம் மட்டும் தான் நான் வச்சுருக்கேன். ஸோ நம்ம ப்ரூன் பண்ணோன்னா இந்த மாதிரி தான் ப்ரூன் பண்ணணும். அந்த மெல்லிய குச்சி இருந்ததுன்னா நிறைய அதில் வந்து பிளைண்ட் ஷூட் நிறைய வரும். அதுக்காக தான் அந்த மெல்லிய குச்சியெல்லாம் கட் பண்ணுறது. ஏன்னா நிறைய பேருக்கு ரோஜா செடி வளரும், அப்புறம் ஒரு இதில் நின்றும் பாருங்கள். அந்த பிளைண்ட் ஷூட்டு அதிகமாக வர காரணம் இந்த மெல்லிய குச்சி. அதனால் இந்த மெலிசான குச்சியை எடுத்துடலாம். நம்ம கட் பண்ண இடத்துலையும் நான் எல்லாத்துலேயுமே சாஃப்ட் ஃபங்கி சைடு வச்சுட்டேன். ஸோ அது வந்து ஒரு கட்டிங்ஸ் ஏற்கனவே நான் போட்டது இருக்குது அந்த தொட்டியில், அதனால் அது அதுவே எடுத்துகிட்டு இப்போ கட்டுறேன் பாருங்க. நல்லா எல்லாத்துமே கட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி நல்லா திக்கான குச்சி மட்டும் வச்சுக்கோங்க.
இப்போ நான் சொல்கிறது வந்து ஜனவரி மாதம், சரியா? இது வந்து ஜனவரி மாதம், டிசம்பர் மாதம் இந்த மாதிரி பண்ணலாம். அதிகமாக இப்போ மழையும் கிடையாது நமக்கு, கிளைமேட் வந்து சில்லுன்னு இருக்குது. அந்த மாதிரி பார்த்து தான் நம்ம கட் பண்ணணும். அந்த மாதிரி ஈவினிங் டைம் கட் பண்ணுங்கள். பாருங்கள், நான் ஜாதி செடிக்கு கீழே வச்சுருக்கேன். எனக்கு வந்து வெயில் வந்து கம்மியாக வரும், நிழல் தான் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி நான் வச்சுருக்கேன். இதே மாதிரி நீங்களும் வச்சுக்கோங்க. இன்னும் ஒரு பதினஞ்சு நாளில் நல்லா அழகாக தளிர் வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து வெயிலில் மாற்றி வச்சுக்கலாம். அது வரைக்கும் இந்த மாதிரி இருக்கட்டும். எவ்வளோ வேஸ்ட்டாக இருக்குது பாருங்கள் குச்சி. இதுவும் உங்களுக்கு கட்டிங்ஸ் போடணுன்னா யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம நட்டி அப்படியே குத்தி வச்சாவே வளர்ந்துரும். ஸோ நான் சொன்ன மாதிரி கட்டிங்ஸ் வீடியோலாம் போட்டிருக்கேன் இல்லையா, அதில் போய் பாருங்கள் எப்படி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த ஃபேரி ரோஸ் காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ கிளைகள் வச்சுருக்கு, எவ்வளோ மொட்டுக்கள் வச்சுருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. ஸோ இதோட கிளையோட திக்னஸை பாருங்கள், எவ்வளோ தடியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி தடியாக இருந்தால் தான் உங்களுக்கு கிளை அதிகமாக வரும், அதுலேருந்து நிறைய மொட்டுக்கள் வரும். இப்போ நீங்கள் பார்க்குறது அதோட கிளை எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள், ஸ்டெம். இப்போ நான் விரல் வச்சுருக்கேன் இல்லையா, அதுதான் அதோட ஸ்டெம். அதோட திக்னஸ் நிறைய நல்ல குண்டாக இருந்தால் தான் நிறையா வரும். ஸோ இப்போ வந்து உரம் போட போகிறோம் நம்ம. உரம் வந்து ரோஸ் மிக்ஸ் தான் போட போகிறேன் நான். ஸோ எப்போவுமே ரோஜா செடிகள் கட் பண்ண உடனே ஒன்று ரோஸ் மிக்ஸ் இல்லைனா போன் மீல் அந்த மாதிரி உரம் கொடுத்தோம் அப்படின்னா இதில் வந்து எல்லா சத்துக்களும் இருக்கும். தளிர் வர்றதுக்கு, மொட்டுக்கள் வர்றதுக்கு, எல்லாத்துக்குமே தேவையான சத்து எல்லாமே இதில் இருக்குது. அதனால் இந்த உரம் தான் நான் போட்டு விடுவேன். ரொம்ப சீக்கிரமாக தளிர் வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து வேறு உரம் போட்டுக்கலாம். ஸோ உங்ககிட்ட வந்து மாட்டு சாணம், ஆட்டு சாணம் இருந்தது அப்படின்னா அதை கூட நீங்கள் போடலாம். இந்த டைம் நல்லா வளர்ந்துரும். உங்ககிட்ட என்ன உரம் இருக்கோ அது போடுங்க. ரோஸ் மிக்ஸ் அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டு விட போகிறேன். ஸோ இன்னும் அடுத்த வாரம் வந்து வேறு உரம் நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ மாற்றி மாற்றி நம்ம கொடுத்தோம் அப்படின்னா செடி வந்து சீக்கிரமாக வளர்ந்துரும். உங்ககிட்ட என்ன உரம் இருக்கோ அதை நீங்கள் போட்டு விடுங்க. ஏன்னா ப்ரூன் பண்ணுறது தான் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த கிளைமேட்டுக்கு இந்த மாதிரி ப்ரூன் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ரோஜா பூந்தோட்டம் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.